அத்தஹியாத்துல உட்கார்ந்து ஒரு துஆ செய்யறோம் சாலிஹீன்களுக்கு. அஸ்ஸலாமு அலைனா வாலா இபாதில்லாஹி சாலிஹ். சகோதரர்களே, தீனுல் இஸ்லாத்துல எங்கட தீனை நாங்க அடைஞ்சு கொள்றதில் உள்ள ஆக பெரிய ஒரு பரக்கத்தான் எல்லா அமல்களும் துண்டிக்கப்பட்டு மண்ணறையில் இருந்து கொண்டும் நன்மை சம்பாதிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் பிள்ளைகளால வச்சுக்கிறான். சதகா ஜாரியா, மண்ணுள்ளுக்கு ஜனாசா வைக்கிறது ஒரு பாக்கியம். அது எங்களுக்கு கிடைச்சல்லாண்டா எப்படின்னு நாங்க கொரோனா காலத்துல பார்த்தோம். மண்ணுள்ளுக்கு ஒரு மையத்தை வச்சு அடக்க கிடைச்சா இது ஒரு பாக்கியம். அடக்கிற மையத்தை தொழுவிச்சு கஃன் செஞ்சு திபிலாட திசையில முறையாக வைக்க கிடைக்கிறது இன்னொரு பாக்கியம். மௌத்தா போனதுக்கு பின்னால மண்ணறைக்கு வெளியில் இருக்கக்கூடிய மூமின்கள், உறவுகள், பிள்ளைகளால கிடைக்கக்கூடிய இது மாதிரியான சதகாக்கள் மிக பெரும் பாக்கியம். அல்லாஹ் எங்கட உங்களோட உம்மா வாப்பாக்கும் நசீபாக்குவானாக, எங்களுக்கும் எங்களோட பிள்ளைகள் செஞ்சு அனுப்பக்கூடிய நிலைமைகள் ஆக்கி வைப்பானாக. சகோதரர்களே, அஸ்ஸலாமு அலைக்கும் யா தார கௌமி முஃமினீன் என்று கபரடியில போய்த்து சலாம் சொல்றோம். பொதுவாக மண்ணறை வாசிகளுக்கு சலாம், கபராளிகளுக்கு சலாம் சொல்றோம். அது ஒரு பெரிய ஒரு அமல் ஜியாரத்துல் குபூர்ல. அவங்கள்ட்ட எதுவும் கேட்க போறது இல்ல, ஆனா அவங்களுக்கு சலாமத்துக்கு துவா கொடுக்கலாம். சகோதரர்களே, ஒரு ஃபத்வா கேட்கப்படுகிறது, தனியாக தந்தை தாய் மண்ணறையில் இருக்க அவர்களுக்கு சலாம் சொல்லிடுமான். தனி கபூரை சந்திச்சா ஜியாரத் கூட்டமா மையவாடிக்கு போனாலும் சரி, தனியொரு கபராக இருந்தாலும் சரி, சலாம் சொல்லேனுமா? ஆம். அஸ்ஸலாமு அலைக்க யா அபி, அஸ்ஸலாமு அலைக்க யா உம்மி. மண்ணறையில் வாழும் தாய்க்கு சலாம் சொல்லலாம் துவாவா. கபராளிகளுக்கு சொல்றது போல அந்த துவாவை கூட பிள்ளைகளோட மூமிங்களோட அல்லாஹ் சேர்த்து வச்சுக்கிறான். சகோதரர்களே, ஒரு பகுதி ஹாஸ்பிட்டல்ல ஜனாசாக்கள் எடுத்து அடக்கிறொருத்தர் சொல்றாரு, அவரே சொன்னார், எவ்வளோ ஒரு ஜனாசா வச்சுக்கொண்டு மகனுக்கும் மகளுக்கும் கோல் பண்ணி பண்ணி இருந்தேன், பத்து நாளா கோல் பண்ணினேன், வரல. மையத்தை அடக்கினோம். அடக்கினத்துக்கு பின்னால மகள் சொன்னா, டெத் சர்டிபிகேட் எப்படியாவது எடுத்து அனுப்பினீங்களே, டெத் சர்டிபிகேட் மரண சாத்திக்க ஏன் வாப்பட காணிய மகள் எழுதி கொள்றதுக்கு நூத்தி ஐம்பது கிலோமீட்டர்ஸ் பைத்திக்கிறா, மகள் வாப்பட மையத்துக்கு போகல. ஜனாசா தொழுக ஒரு சதக்கா ஜாரியா. பதிமூணு பதிமூணு பிள்ளைகளோட உம்மா ஒண்ட சமீபத்துல அடக்கினாங்க.
கும்பிட்டு பௌத்தர்களுடைய என்னென்ன சங்கைகள், என்னென்ன விடயங்கள், இறுதி கிரிகைகள் செய்ய வேண்டுமோ அத்துணையும் செஞ்சு அந்த பௌத்தர்களே யோசிச்சு, அந்த ஹிந்துக்களே, அதாவது எல்டர்ஸ் ஹோமுக்கு இருந்த அந்த டீமே யோசிச்சு கொழும்புல ஒரு மஸ்ஜிதுக்கு கால் பண்ணி இமாமே முஅதினை கூப்பிட்டு அந்த ஜனாசாவை உங்களோட இஸ்லாமிய படி அடக்குங்கோ, பிள்ளைகள்கிட்ட சொல்லுங்கோ என்ற செய்திய முதியோர் இல்லத்துல அவட கடைசி வசியத்தான் அந்த தாய் சொல்லிருந்துச்சு. ஆனா ஒரு புள்ள பதிமூணுல ஒரு புள்ள சுஜு தொலை வரல. அன்பார்ந்தவர்களே, தீன் இல்லாத புள்ளைகள், தீன் இல்லாத குழந்தை வளர்ப்பு, மார்க்கத்தை சொல்லிக் கொடுக்காத சக்கராத்துல அம் குன்தும் ஷுஹதா இது ஹதர யாகூபல் மௌத். அல்லாஹ் கேட்கிறான் சூரத்துல் பகரால, படிச்சு தாரான். மௌத்தாகக்குள்ள எப்படி மௌத்தாகணும், மௌத்தாகக்குள்ள பிள்ளைகளோட என்ன பேசிட்டு மௌத்தாகணும், கடையை யாரு பாக்குற, காணியை யாரு பாக்குற, கட்டின வீட்டுல யாரிக்கிற, நல்லம் நாங்க பிரிச்சு கொடுக்கலாட்டியும் பிரச்சனை இல்ல, அல்லாஹ் பிரிச்சு வச்சுக்கிறத பாரி பிரிச்சு கொள்ளணும் விளப்பத்தோட பிள்ளைகளை வளர்த்தா ஒரு பிரச்சனையும் இருக்காது பிள்ளைகளால. இல்லாட்டி வாப்பா அல்லாஹ் அக்பர் துவா அனுப்ப வேண்டிய பிள்ளைகள் எங்கட காதால கேட்டுகிறோம், சொந்த தந்தையிட கபருக்கு பதுவா செய்யறாரு, காணி துண்டை பிரிச்சு தந்துட்டு போகலண்டு, சொத்து செல்வத்தை பிரிச்சு தந்துட்டு போகலண்டு, பஜார்ல இருக்கிற கடையை ஏண்ட பேர்ல எழுதல்லண்டு, சொந்த மகன் வாப்பட கபருக்கு அல்லாஹ் நெருப்பு மூட்டட்டும் சொன்னான். இதுதான் நெருப்புன்று, இதுதான் நெருப்புன்று. கண்ணியமானவர்களே, யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் பிள்ளைகளை கூப்பிட்டு கேட்கிறாங்க, அதாபுதூன மிம்பாதி இது ஹதர யாக்கூப் அல் மௌத் இது கால லிபனீஹி மா தாபுதூன மிம்பாதி, எனக்கு பின்னால நீங்க யாரை இபாதத் செய்ய போறீங்க, உங்களோட ரப்பு யாரு? பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்தீக்கணும். ஒரு வாப்ப மௌத்தா போனா, ஒரு உம்மா மௌத்தா போனா, ஒரு சஹாபி வந்து கேட்கிறாங்க, யா ரசூலல்லாஹ் நான் இருக்கிற காலம் நல்லா பார்த்தேன். ஈக்க கொலை நல்லா பார்க்கணும், கபருக்கு பூமரம் நாற்ற எல்லாருக்கும் மேலும், மையத்தடக்க வானம் சொல்லிட்டு ஜப்பான்ல இருந்து வாரது எல்லாருக்கும் செய்யலாம். ஆனா தாய் தனிமையில கஷ்டப்படும் பொழுது, நோயாளியாக இருக்கும் பொழுது, வேதனையோடு இருக்கும் பொழுது அந்த தாயை வந்து பார்ப்பது காபத்துல்லாவை பார்க்கறதுக்கு சமன். கண் தெரியாத தாய் உவைசுல் கர்ணி யமன்ல, உவைசுல் கர்ணி யமன்ல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் சொல்றாங்க, உங்களை நேசிக்கும் ஒரு உத்தமர் அங்கே இருக்கிறார் யா ரசூலல்லாஹ். இஸ்லாத்தை நேசிக்கிறார், ஈமான நேசிக்கிறார், குர்ஆனை நேசிக்கிறார், மூமின்களை நேசிக்கிறார், உங்களை எல்லாரையும் விட நேசிக்கிறார். ஆனா உங்களை வர பார்க்க வர துடிக்கிறார். எங்களுக்கு தொழில் முக்கியம், பஜார் முக்கியம், குடும்பம் முக்கியம், மனைவி முக்கியம், எங்களோட பிள்ளைகள் முக்கியம். உம்மட நோய் சில நேரம் முக்கியம் இல்லை, உம்மட சக்கராத் சில நேரம் முக்கியம் இல்லை, உம்மட மௌத்து சில நேரம் முக்கியம் இல்லாம போய்த்தீது. சகோதரர்களே, இதுக்கு எங்க ஃபத்வா கொடுக்க? இது உள்ளத்தால விளங்க வேண்டிய விடயங்கள். உணர்வுகள் செத்து போனா இது நடக்கும். உணர்வுகள் செத்து போனா சுப்ஹானல்லாஹ்.
உவைசுல் கர்னி யமன்ல ரசூலுல்லாஹ் பார்க்க வர துடிக்கிறான். உண்மையான அன்பு. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய பல்லு ஷஹீதானன்னு கேள்விப்பட்டோன்னே எந்த பல்லாய்க்கும் எந்த பல்லாய்க்கும் எந்த பல்லாயிருக்கும் சொல்லி ஒவ்வொரு பல்லாக உடைத்தார்கள். நபியுடைய பல் இல்லாம எனக்கு என்ன பல்? இப்படி ஒரு நேசம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அந்த உவைசுல் கர்னி அவருக்கும் எனக்கும் இங்க சந்திப்பில்லை. கண் தெரியாத தாயை பார்த்து கொள்ளட்டும், கண் தெரியாத தாயோடு இருக்கட்டும், நானும் அவரும் சொர்க்கத்திலே சந்திப்போம். உமர், இப்படியான அடையாளம் உள்ள ஒரு மனிதர் வருவார். முஸ்லிமுடைய ரிவாயத்தில் அவரிடம் நீங்கள் இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லுங்க. தௌபா தான் இன்னொருத்தருக்கு செய்யலாம். எங்களுக்கு எல்லாம் பட்டலா பிச்சு கொண்டிருக்கிற கண்ட கண்ட மாதிரி மார்க்கம் பேசி துவாவும் இல்ல, உம்மக்கு துவாவும் இல்ல, வாப்பக்கு துவாவும் இல்ல, இஸ்திக்ஃபாரும் இல்ல. இஸ்திக்ஃபார் வேற, தௌபா வேற. தௌபா மௌத் அவருக்கு தான் செய்யலாம், இன்னொருத்தருக்கு செய்யலாம். இஸ்திக்ஃபார் எல்லாருக்கும் செய்யலாம். இஸ்திக்ஃபாருக்கு கால வரையறை இல்லை. தௌபாவுக்கு மௌத்தோட முடிஞ்சு. இன்னொருத்தர் பாவத்துக்கு லைட் ஆஃப் பண்ணி நாங்க தௌபா செஞ்சு வேலை இல்லை. ஆனா இஸ்திக்ஃபார் எல்லாருக்கும் செய்யலாம். ஜனாசா தொழுகை கூட ஒரு இஸ்திக்ஃபார் தான், ஒரு இஸ்திக்ஃபார் தான். சொன்னாங்க உமர், இப்படியான ஒரு மனிதர் இன்ன அடையாளங்களோடு வருவார், அவரை கண்டால் உங்களுடைய உங்களுக்காக வேண்டி இஸ்திக்ஃபார் செய்ய சொல்லுங்கள். அவர் கையை திறந்தால் வானம் பிளக்கும். முஸ்தஜாபு துஆ. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க. தந்தையிட கபர் அல்லாஹ் வெளிச்சமாக்கட்டும். யா அல்லாஹ் எங்கட பாவங்களை மன்னிச்சு அருள் புரிவாயாக.